திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் ஐம்பத்து ஒன்று, மதுரை காண்டம், திருநகரம் கண்ட படலம் பகுதி ஏழு. சிவாலயங்களில் ஒவ்வொரு மாதத்திலும் பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பான பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அது மாச பூஜை என்ற அமைப்பிலே வருகின்ற பூஜைகள். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் தமனோற்சவம் என்பதை செய்தால் நாட்டில் எல்லா வகை செல்வங்களும் கொழிக்கும். வைகாசி மாதம் கந்த பூஜை என்று கஸ்தூரி, பச்சை கற்பூரம், பனிநீர் முதலானவற்றை கூட்டிச் செய்யப்பெற்ற கந்தத்தை இறைவனின் திருமேனியில் சாற்றுவதாகிய கந்த பூஜை என்பதனை வைகாசி மாத விசாக நட்சத்திரத்திலே செய்ய வேண்டும். ஆனி மாத மூல நட்சத்திரம், அதில் பழபூஜை, பக்குவமான பழ வகைகளையும் அவற்றின் சாற்றையும் மூலலிங்கத்தின் மேல் அபிஷேகம் செய்வதாகிய பழபூஜை என்பதனை ஆனி மூல நட்சத்திரத்தில் செய்ய வேண்டும். ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் க்ஷீர பூஜை எனப்படும் பால் பூஜையை செய்ய வேண்டும். ஆடிப்பூரத்தில் உமையம்பிகைக்கு பூர உற்சவத்தை செய்ய வேண்டும். ஆவணி அவிட்ட நட்சத்திரத்தில் சர்க்கரை பூஜையையும் புரட்டாசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அபூப பூஜையையும் செய்ய வேண்டும். அபூபம் என்பது வடை, தேன்குழல், முறுக்கு, எள்ளுருண்டை முதலான பணியார வகைகளை குறிக்கும். ஐப்பசி திங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் அன்னாபிஷேகத்தையும் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் தீபாவளி பூஜையையும் செய்ய வேண்டும். சிவாகமங்களில் கார்த்திகை தீப விழாவே தீபாவளி என்ற பெயரால் குறிக்கப்படுகின்றது. மார்கழி மாதம் முப்பது நாட்களும் உஷத்கால பூஜையை சிறப்பாக செய்ய வேண்டும். மார்கழி மாத உஷத்காலத்தில் ஒரு சந்நிதியில் செய்யும் பூஜை ஆயிரம் நாட்களில் செய்த சிவ பூஜைக்கு சமமாகும் என்று ஆகமங்கள் மார்கழி மாத உஷத்கால பூஜையின் சிறப்பை பேசுகின்றன. இம்மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்று நெய்யாலும் இளஞ்சூடான வெந்நீராலும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து திரு ஊஞ்சல் விழாவை செய்ய வேண்டும். தை மாதம் பூச நட்சத்திரத்தில் தேன் அபிஷேகம் செய்து இறைவனுக்கு கிருஷ்ணகந்தம் என்பதை சார்த்த வேண்டும். மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் கம்பள பூஜை செய்ய வேண்டும். பஞ்சவர்ணம் உள்ள ரத்தின கம்பளத்தினால் ஆவது அல்லது அது கிடைக்காவிட்டால் பருத்தி ஆடையிலாவது நெய், பால், பச்சை கற்பூரம் என்பனவற்றை பூசி பூஜை செய்து வாத்திய கோஷங்களுடன் கிராமத்தை வலமாக வந்து சிவலிங்கத்தின் மேல் சார்த்தி அர்ச்சிப்பதுதான் கம்பள பூஜை என்று கூறப்படும். பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் தயிர் அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி என்னும் நான்கு மாதங்களுள் ஏதாவது ஒரு மாதத்தில் பவித்ரோற்சவம் என்பதனை கட்டாயமாக செய்ய வேண்டும். ஒரு வருடத்தில் நாள்தோறும் செய்யும் நித்திய பூஜையில் மந்திர குறைவு, திரவிய குறைவு, கிரியைகளில் குறைவு முதலானவற்றாலும் அறியாமையினாலும் கள்ளர் பயம் முதலானவற்றாலும் நேரக்கூடிய குறைபாடுகளை நிறைவு செய்யும் பொருட்டு பவித்ரோற்சவம் செய்யப்படுகின்றது. பூஜைகளில் நேர்ந்த குறைவை நீக்கி பரிசுத்தம் செய்வதால் பவித்ரம் என பெயர் வந்தது. நரகங்களில் உழலும் உயிர்கூட்டங்களுக்கு ஹிதம் அளித்து அவற்றை மீட்பதால் பவித்ரம் என பெயர் ஏற்பட்டது என்று காமிக ஆகமம் கூறுகின்றது. எனவே சிவாலய பூஜைகளோ உற்சவங்களோ இவ்வுலகத்தாரின் நன்மைக்காக மட்டுமல்ல, மற்றைய உலகங்கள் நரகலோகத்தில் இருக்கும் உயிர்களின் நன்மைக்காகவும் செய்யப்படுகின்றன என்பதனை இந்த காமிக ஆகம கருத்தால் நன்கு உணர்ந்து கொள்கின்றோம். இனி ஆலயங்களில் நடக்கும் பிரம்மோற்சவங்கள் முக்தி பெற வேண்டும் என்ற விருப்பத்தோடு நோக்கத்தோடு மனிதர்களாக பிறந்தவர்கள் தங்களது வாழ்க்கையின் மிகச்சிறந்த பேறுகளாக கருதி இரண்டு செயல்களை செய்ய வேண்டும் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறுகின்றார். ஒன்று, அடியவர்களுக்கு திரு அமுது படைத்தல். மற்றொன்று, சிவாலயங்களில் நடைபெறும் உற்சவங்களை தரிசனம் செய்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல், கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டு ஆர்தல் என்று இதனை ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் சுவாமிகள் அருளுகின்றார்கள். சிவாலயங்களில் பிரம்மோற்சவங்களை நிகழ்த்துதலும் அவற்றை கண்டு தரிசித்தலும் திருவருளை பெறும் நோக்கத்திற்கு மிக இன்றியமையாதவைகள் ஆகும். உற்சவம் என்பது விழா என்று பொதுவாக பொருள் தரும் என்றாலும் குமாரதந்திரம் முதலான ஆகமங்களில் உற்சவம் என்ற சொல்லின் பொருள் மிக விரிவாக கூறப்பட்டிருக்கின்றது. உத் என்பது படைப்பையும், ச என்பது காத்தலையும், வ என்பது அழித்தலையும் குறிக்கும் எழுத்துக்கள். எனவே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்ற இந்த மூன்று தொழில்களையும் குறிப்பதாக அமைகின்றது. திரோதானம் மற்றும் அனுக்கிரகம் என்பவை முறையே ஸ்திதியிலும் சம்ஹாரத்திலும் வைத்து கூறப்படும். எனவே ஐந்தொழிலையும் குறிப்பது இந்த உற்சவம் என்ற சொல். உற்சவம் என்பதற்கு உத்தம யாகம் என்றும் போகமோட்சங்களை கொடுப்பது என்றும் பொருள்படும் என்று அகோர சிவாச்சாரியார் தமது பத்ததியில் கூறுகின்றார். சிவாலயங்களில் பெருவிழாக்கள் மூன்று விதங்களாக தொடங்கப்பெறும். கொடியேற்று விழா, பேரிதாடனம், அங்குரார்ப்பணம் என்ற வரிசைப்படி நிகழ்வது ஒரு வகை. இதற்கு துவஜ ஆரோகண பூர்வம் என்று பெயர். பேரிதாடனம், கொடியேற்று விழா, அங்குரார்ப்பணம் என்ற வரிசைப்படி நிகழ்வது இரண்டாவது வகை. இதற்கு பேரிதாடன பூர்வம் என்று பெயர். அங்குரார்ப்பணம், பேரிதாடனம், துவஜாரோகணம் என்ற வரிசைப்படி நிகழ்வது மூன்றாவது வகை. இதற்கு அங்குரார்ப்பண பூர்வம் என்று பெயர். இம்மூன்றும் விழா எவ்வாறு தொடங்குகின்றது என்பதை பற்றி வருகின்ற வகைகள்.
பிரம்மோற்சவம் என்றும் மகோத்சவம் என்றும் கூறப்படும் பெருவிழாக்கள் சாகல்யம், பாவனம், சாந்தி, மாங்கல்யம் என்று நான்கு வகைப்படும். துவஜாரோகணம் முதல் தீர்த்தவாரி என்பது வரை நடைபெறுவது சாகல்ய உற்சவம். துவஜாரோகணம் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் சாகல்யத்திற்கு உள்ளது போலவே நடத்துதல் பாவனம். காலையில் ஹோமம், பலி இவற்றை செய்து மாலையில் உற்சவம் செய்வது சாந்தி. தனது நன்மையை வேண்டி ஒருவர் ஒரு குறிப்பிட்ட தினத்தை முடிவாக கொண்டு விழா செய்வதற்கு மாங்கல்யம் என்று பெயர். பெரும்பாலான சிவாலயங்களில் சாகல்ய உற்சவங்களே நிகழ்த்தப் பெறுகின்றன. சாகல்ய உற்சவம் என்பது ஒன்பது வகைப்படும் என்று காரண ஆகமம் கூறுகின்றது. உற்சவம் நடைபெறும் நாள் கணக்கை வைத்து இதன் பிரிவுகள் ஏற்படுகின்றன. முதலாவது சௌரம், அது இருபத்தி ஏழு நாட்கள் உற்சவம் நடைபெறும். இரண்டாவது சாந்திரம், இது பதினேழு நாள் உற்சவம். மூன்றாவது சாவித்திரம், இது பதினைந்து நாள் உற்சவம். இந்த மூன்றும் உத்தமமானவைகள். நான்காவதாக கௌமாரம் பதிமூன்று நாட்கள் உற்சவம். ஐந்தாவதாக தெய்வீகம் ஒன்பது நாள் உற்சவம். ஆறாவதாக பவ்வனம் ஏழு நாள் உற்சவம். இவைகள் சுகத்தை கொடுக்கும் மத்தியம வகையைச் சேர்ந்தவை, வெற்றியை கொடுக்கக்கூடியவை. ஏழாவது பௌதிகம் ஐந்து நாள் உற்சவம். எட்டாவது கவுனம் மூன்று நாட்கள் உற்சவம். ஒன்பதாவது சைவம் ஒரு நாள் உற்சவம். இவை செல்வத்தை கொடுக்கக்கூடிய உற்சவங்கள். உற்சவங்கள் தனிப்பட்ட ஒருவரின் நன்மைக்காக செய்யப்படுவதில்லை, உலகெங்கும் உள்ள ஜீவராசிகளின் நன்மைக்காக செய்யப்படுகின்றன. உற்சவங்களில் கீழ்கண்டவாறு பதினெட்டு கிரியைகள் நடைபெறும். ரிஷபயாகம், துவஜாரோகணம், பிருகத்தாளம் என்ற பேரிதாடனம், அங்குரார்ப்பணம், யாகசாலை, அஸ்திரயாகம், பலிதானம், யானக்கிரமம், பரிவேடம், நீராஜனம், கௌதுகம், தீர்த்த சங்கிரகணம், சூர்ணோற்சவம், தீர்த்தவாரி, துவஜ அவரோகணம், ஸ்நபனம், திருக்கல்யாணம், பக்தோத்சவம். இவை மட்டுமல்லாமல் ரத ஆரோகணம், மௌனோத்சவம், கிருஷ்ணகந்தார்ச்சனை, சக்தி யாத்திரை முதலான வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெறும். உற்சவத்தில் செய்யப்படும் செயல்களிலே அனுக்ஞை, வாஸ்து சாந்தி, மிருத் சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், பேரீதாடனம், ரக்ஷாபந்தனம், ரிஷபயாகனம், அஸ்திரதேவதை ஆவாகனம், துவஜ ஆரோகணம், கிராம பிரதட்சிணம், கோபுரத்வார நீராஜனம், பலி, திருக்கல்யாணம் இவைகள் சிருஷ்டி என்ற தொழிலை குறிக்கின்றன. வாகனோற்சவம் என்ற யானக்கிரமம், ஹோமம், பலி என்பவை ஸ்திதி தொழிலை குறிக்கின்றன. மிருக யாத்திரை, ரத ஆரோகணம் என்ற தேர் திருவிழா, கிருஷ்ணகந்தார்ச்சனை என்பவை சம்ஹார தொழிலை குறிக்கின்றன. சூர்ணோற்சவம், தீர்த்தவாரி, யாக கும்பாபிஷேகம், துவஜ அவரோகணம், மௌனோத்சவம், சண்டையாகம் என்பவை திரோதான கிருத்தியத்தை குறிக்கின்றன. சக்தி யாத்திரை, சண்டேஸ்வர உற்சவம், ஆச்சாரிய உற்சவம் என்பவை அருளல் என்ற அனுகிரகம் என்ற கிருத்தியத்தை குறிக்கின்றன. உற்சவ நிகழ்ச்சியின் முக்கியமான உட்கருத்து ஒன்று உண்டு. சைவ சமயத்தில் தீட்சை என்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. தி என்பது சிவப்பேற்றையும் க்ஷி என்பது மலநாசத்தையும் குறிக்கும். எந்த செயல் ஒருவருடைய மாயை, கன்மம், ஆணவம் என்ற மும்மலங்களையும் போக்கி சிவஞான செல்வத்தை, சிவப்பேற்றினை தருகின்றதோ அதுவே தீட்சை எனப்படும். தீட்சையில் பல வகைகள் உண்டு. அவற்றுள் ஒன்று சாம்பவி தீட்சை என்பது. ஆச்சாரியர் தமது ஞானக்கண்ணால் மாணவனின் பாசத்தை அழித்து தூய்மை செய்வதே சாம்பவி தீட்சை என்பது. தீட்சை செய்யும் காலத்திலே ஆச்சாரியார் ஒரு சமயத்தில் ஒருவருக்கே தீட்சை செய்ய முடியும். ஆனால் ஆலயங்களில் நடைபெறும் உற்சவமோ சாம்பவி தீட்சையை ஒரே சமயத்தில் எல்லா உயிர்கூட்டங்களுக்கும் அளிக்கவல்லது ஆகின்றது. இதுதான் உற்சவத்தின் மிக மேலான பலன். உற்சவ காலங்களில் சிவபெருமான் திருவீதி வலம் வருதல் மூவுலகங்களையும் காத்து அருளும் குறிப்பு. ரிஷபம் முதலான வாகனங்களின் மேல் எழுந்தருளுதல் அசுரர், பிசாசர், ராட்சசர், இயக்கர் முதலிய கொடியோர்களை அழித்தல் பொருட்டும் அன்பர்களை அனுக்கிரகித்தல் பொருட்டும். இறைவன் திருவுலா கொள்ளும் பொழுது சிவாச்சாரியார் சுவாமிக்கு வலப்பக்கத்திலும் கோயில் அதிகாரி இடப்பக்கத்திலும் அன்பர்களின் கூட்டம் பின்னாகவும் வாத்தியம் வாசித்தல் முதலான சிவ செயல்களில் ஈடுபடுவோர் சுவாமிக்கு முன்பும் இரண்டு பக்கங்களிலும் செல்ல வேண்டும். திருவுலா சமயத்தில் இறைவரை மாடியின் உச்சியில் இருந்து கொண்டோ மரக்கிளைகளில் இருந்து கொண்டோ, அதாவது சுவாமியை விட மிக உயரமான இடங்களிலிருந்து தரிசனம் செய்யக்கூடாது. கீழே இறங்கி வந்தே வணங்க வேண்டும். உற்சவத்தின் பொருட்டு ஆலயத்தில் அமைக்கப்படும் யாகசாலை மந்திரம், பதம், வர்ணம், தத்துவம், புவனம், கலை எனப்படும் ஆறு அத்வாக்களின் வடிவமாக விளங்கும். யாகசாலையின் நடுவில் வேதிகையில் வைக்கப்பட்டிருக்கும் கும்பத்தில் ஆவாகனம் செய்யப்பெறும் சிவபெருமானுக்கு குடமே மாம்சம், கும்பத்தில் நிறைந்துள்ள நீர் ரத்தம், கும்பத்தின் மேல் சுற்றப்பட்டிருக்கும் நூல் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள், கும்பத்துள் இடப்படும் ரத்னங்கள் எலும்பு அல்லது சுக்லம், கும்பத்தின் மேல் இடப்படும் ஆடை தோல், தர்பையால் அமைக்கப்பட்ட கூர்ச்சம் என்பது கேச்சரம், மாவிலை ஜடை, மாதுளம்பழம் பற்கள், தேங்காய் சிரசு, ஆச்சாரியார் கூறும் மந்திரமே பிராணன். இவ்வாறு கும்பத்தின் வடிவை உணர்ந்து கொள்ள வேண்டும். சிவாலய வழிபாட்டில் எந்த இடத்திலும் எந்த சமயத்திலும் உயிர் கொலை அல்லது உயிர் பலிக்கு இடமே கிடையாது. உற்சவத்தில் மிக முக்கியமானது ரதாரோகணம் எனப்படும் தேர் திருவிழா. இதற்கு மிகுந்த முக்கியத்துவம் இருக்கின்ற காரணத்தினால் ஆகமங்களில் தேர்களின் அமைப்பை குறித்தும் விரிவாக கூறப்பட்டுள்ளது. குமாரதந்திரம் என்னும் ஆகமம் விஜயரதம், காந்தரதம், ஸ்ரீகேச்சர ரதம், விஷால ரதம், நிபத்ர ரதம், ஸ்ரீவிசால ரதம், பத்ர ரதம், பத்ர விஷால ரதம் என்று எட்டு வகையான தேர்களின் அமைப்பை பற்றி கூறுகின்றது. இரண்டு சக்கரங்கள் இருக்கின்ற தேர் முதல் பன்னிரண்டு சக்கரங்கள் உடைய தேர் வரை பல வகையான தேர்கள் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே தீய சக்திகளின் அழிவின் பொருட்டு, அறிந்தோ அறியாமலோ நேரும் அனைத்து விதமான குற்றங்களை நீக்கும் பொருட்டும், எல்லா உலகங்களும் இன்பமாக இருப்பதற்காகவும், எல்லா தெய்வங்களுக்கும் மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவதற்காகவும், எல்லா உயிர்கூட்டங்களுக்கும் சுகம் உண்டாகும் பொருட்டும், நாடு பகையை வென்று மேம்பாட்டுடன் திகழ வேண்டும் என்பதற்காகவும், நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் மகோத்சவங்களை சிறப்பாக கொண்டாட வேண்டும். சிவாகமங்கள் இவ்வாறு நகர அமைப்பு, ஆலய அமைப்பு என்பதை மட்டுமல்ல, தனி மனிதனுக்குரிய அன்றாட கடமைகளையும் எடுத்துரைக்கின்றது. எனவே இறைவனால் அருளப்பட்ட சிவாகமங்கள் என்பவை ஆன்மாக்களுக்கு முக்தியை கொடுக்கின்ற சாஸ்திரங்கள், சைவ சாஸ்திரங்கள். சிவாகமம் பயனற்றதாக ஆகாது, மற்ற மதங்களோடு சமமான பலனை உடையதாகவும் இருக்காது, மற்ற மதங்களோடு விரோதப்படும் பலனை உடையதாகவும் இருக்காது. பசு, பாசம் முதலியவற்றின் விசேஷத்தை அறிவிக்கும் சைவ சாஸ்திரம் பூர்வ பட்சங்களால் மறுக்கப்பட முடியாதவைகள். இந்த ஆகம சாஸ்திரங்களில் ஏனைய மதங்கள் நீக்கப்படவில்லை. ஆனால் பாசரூபங்களான அந்த மதங்களில் உள்ள கருத்துக்களை இது இவ்வாறு அன்று என்று ஞானத்தாலும் பிரமாணத்தாலும் மறுப்பதற்காகவே இவை தோன்றின. எனவே மற்றைய மதங்கள் பொய்யானவை என்று ஒதுக்கப்படுவதில்லை. இவ்வாறு மோட்சகாரிகையில் சிவாகமங்களின் உயர்தனிச் சிறப்பு உரைக்கப்படுகின்றது. மற்றைய சாஸ்திரங்கள் நிரூபிக்க தவறிவிட்ட தத்துவங்களை ஆகமங்கள் நிரூபிக்கின்றன. வேத வெளிப்பட்ட சாஸ்திர பெரும்பாலும் பிருத்திவி தத்துவம் முதல் மகத் எனப்படும் பிரகிருதி தத்துவம் வரை உள்ள இருபத்து நான்கு தத்துவங்களையே பெரும்பாலும் பேசும். மிக சில சாஸ்திரங்கள் வித்யா தத்துவம் ஏழையும் கூறும். இவற்றுக்கும் மேற்பட்ட சிவ தத்துவம் ஐந்தை பற்றி பிற சாஸ்திரங்கள் அவ்வளவாக கூற இயலாத அந்த நிலையில் சிவாகமங்கள் மட்டுமே பிருத்திவி முதல் நாதம் வரை இருக்கின்ற முப்பத்தி ஆறு தத்துவங்களை பற்றி மிக விரிவாக கூறுகின்றது. காலாக்னி புவனம் முதல் அனாசிருத புவனம் வரை உள்ள இருநூற்று இருபத்தி நான்கு புவனங்களை பற்றியும் சிவாகமங்கள் மட்டுமே கூறுகின்றன. ஆறு விதமான அத்வாக்களை பற்றியும் ஆகமங்களிலேதான் விளக்கங்களை காண்கின்றோம். எனவே சிவாகமங்களில் இல்லாதவற்றை வேறு எந்த நூலிலும் காண முடியாது என்று வித்யாரண்ய மாமுனிவர் தமது சூத சம்ஹிதை உரையில் கூறுகின்றார். வேத நூல், சைவ நூல் என்று இரண்டே நூல்கள். வேறு உரைக்கும் நூல் இவற்றின் விரிந்த நூல்கள். ஆதி நூல், அனாதி அமலன் தருநூல் இரண்டும் ஆரண நூல் பொது சைவம் அருஞ்சிறப்பு நூலாம். நீதியினால் உலகர்க்கும் சக்தி நிபாதர்க்கும் நிகழ்த்தியது நீள்மறையின் ஒளிபொருள் வேதாந்த தீதில் பொருள் கொண்டு உரைக்கும் நூல் சைவம் பிறநூல் திகழ் பூர்வம் சிவாகமங்கள் சித்தாந்தமாகும் என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. சிவாகமங்களில் இருக்கின்ற சரியை கிரியை யோக பாதங்கள் அதன் மேலாக இருக்கின்ற ஞான பாதம் என்பது மிக மிகச் சிறப்பும் தலைமைத்தன்மையும் வாய்ந்தது. சிவாகமங்களே சிவஞானம் என்று கூறப்படுகின்றது. பரஞானம் அபரஞானம் இரண்டும் சிவஞானம் எனப்படும். அவற்றுள் பரஞானத்தை போதிப்பது எல்லா அபரஞானங்களுக்கும் பொது ஆதலின் ஈண்டு சிவஞானம் என்பது அவ்வபரஞானமாகிய சிவ ஆகமேயாம். சிவஞானம் என பொதுப்பட கூறினும் தலைமை பற்றி ஞானபாதமே கொள்ளப்படும். ஞானபாதத்திற்கு தலைமை கிரியை என மருவும் அவை யாவும் ஞானம் கிடைத்தற்கு நிமித்தம் என்ற சிவப்பிரகாச கூற்றினாலும் நாம் அறிந்து கொள்ளலாம் என்று ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் தமது மாபாடியத்தில் கூறியிருக்கின்றார். அப்படிப்பட்ட சிவாகம ஞானபாதத்தில் மிக முக்கியமாக விளக்கப்படுபவை பதி லட்சணம், பசு லட்சணம், பாச லட்சணம் என்று இந்த மூன்று. பசு பாசத்திலிருந்து நீங்கி பதியை அடைவதற்குரிய சாதனங்கள், அந்த சாதன முறைகளை மேற்கொள்வதால் அடையப்படும் சித்தாந்த முக்தி நிலை என்பவற்றை சிவாகமங்களின் ஞானபாதம் விளக்கி கூறுகின்றது. ஒவ்வொரு தத்துவமும் தோன்றும் முறை, அதன் இயல்பு, அதனால் உயிர் அடையக்கூடிய பயன், அதில் உள்ள புவனங்கள், அந்த புவனங்களின் அதிபதிகள், இப்படி முறையாக விரிவாக மதங்க பாரமேஸ்வர ஆகமம் விரிவாக கூறுகின்றது. மூவகை உயிர் வர்க்கங்களின் இயல்புகள், பிந்து தத்துவ மகிமை, மாயையின் இயல்புகள், கர்மம் செயல்படும் முறை, கர்மசாமியம் இன்னது என்பது, சித்தாந்த அளவையியல், வாக்குகளின் இயல்பு முதலான கருத்து நுட்பங்களை பௌஷ்கர ஆகமம் விளக்கமாக கூறுகின்றது. இறைவனுக்கு திருமேனியாக அமைந்துள்ள பஞ்சபிரம்ம ஷடங்க மந்திரங்களை பற்றிய விளக்கங்களை விரிவாக மிருகேந்திர ஆகமம் கூறுகின்றது. அத்வா பிரகரணம் என்பது இந்த ஆகமத்தின் தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு பிரிவு. ஞானபாத அடிப்படையில் நோக்கும் பொழுது சிவாகமங்களில் தனிச்சிறப்புடன் திகழ்வது சர்வ ஞானோத்தரம் என்ற ஆகமம். ஸ்ரீகண்ட பரமேஸ்வரர் சுப்பிரமணிய பெருமானுக்கு உபதேசித்து அருளும் முறையில் இது அமைந்திருக்கின்றது. ஆகமங்களில் விளக்கப்பட்ட முக்தியே பரமமுக்தி என்று அறுதியிட்டு உபதேசிக்கப்பட்டிருக்கின்றது இந்த ஆகமத்தில். சிவாகம திருமேனி தாங்கும் சிவபெருமானுக்கு நிவேதனப் பொருளாக விளங்குவது எல்லா ஆகமங்களின் ஞானபாதம் என்பதன் உட்கருத்து. எனவே நிவேதிக்கப்பட்ட பொருள் அருள் வடிவாகி அன்பரின் நுகர்ச்சிக்கு உரியது ஆதல் போன்று ஞானபாத நுட்பமும் சாதனை நெறியில் உள்ள அன்பர்களின் ஆன்ம அனுபவத்திற்கு உரியது ஆகின்றது. ஞானபாத பின்னணியில்தான் மற்றைய மூன்று பாதங்களும் சாதனை நெறிகளாக அமைகின்றன. எனவே சிவாகமங்களின் சரியை கிரியை யோகத்தின் வழி நிற்பதோடு மட்டுமல்லாது சிவாகம ஞான பாதங்களையும் ஐயம் திரிபர பயின்று சிவானுபவ வாழ்க்கையில் திளைக்க முயல வேண்டும் என்பதுதான் சிவாகமங்களின் நோக்கமாக இருக்கின்றது. எனவேதான் சித்தமூர்த்திகளாக எழுந்தருளிய சோமசுந்தர பெருமான் சிவாகமங்களின்படி திருக்கோயிலும் திருநகரமும் அமைத்திடுக என்று குலசேகர பாண்டியனுக்கு உபதேசித்து அருளி மறைந்தார். இனி குலசேகர பாண்டிய மன்னன் சித்தமூர்த்திகள் அருளியவாறே திருநகரத்தை அமைக்கத் தொடங்குகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.